வணக்கம்ப்பா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி கேரட் அல்வா பண்ணி உங்களுக்கு அதை வீடியோவாக பதிவு பண்ணியிருக்கேன். பாருங்கள், இது பிகினர்ஸ் பண்ணலாம், யார் வேணாலும் செய்யலாம். பாகுபதமோ எதுவுமே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு 600 கிராம் கேரட் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு சன்னமாக துருவி வச்சுக்கோங்க. இந்த முடிஞ்ச அளவுக்கு சன்னமாகவே துருவி வச்சுக்கோங்க. அல்வா இல்லையா? இப்போது ஒரு பாத்திரத்தில் ஒரு குக்கர், இது குக்கரில் 4-5 கரண்டி ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் விட்டு அதில் நம்ம இதை போட்டு நல்லா வதக்குவோம். நல்லா அந்த கேரட்டோட ராஸ்மல் போகிற வரைக்கும் நல்லா நம்ம இதை வதக்கிட்டே இருப்போம். இப்போது நம்ம இதுக்கு ஒரு 1/4 லிட்டர் பால் சேர்த்துக்கலாம். நீங்கள் புதுசாக வாங்கினாலும் சரி, ஏற்கனவே இருந்த பால் ஆடையோடு இருந்தாலும் ஊற்றினா நல்லாயிருக்கும். இந்த ஏலக்காய் பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், இது ஒரு 1/4 லிட்டர் பால், காலை பால் ஏடோடு இருக்குது. அது ஏடோடு சேர்த்துக்கிட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு 1/4 லிட்டர் பாலை காய்ச்சி பசும்பால்னால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை ஒரு குக்கரில் போட்டு விசிலுக்கு விடுங்க. ஒரு 5 விசில் கொடுங்க, தாராளமாக 5 விசில் கொடுக்கலாம். என்ன அல்வா இல்லையா, குழஞ்சா நல்லாயிருக்கும். பாருங்கள், இது மாதிரி நல்லா வெந்து வந்திருக்கணும். இப்போ இதை நல்லா நம்ம திருப்பி போடுவோம். பாருங்கள், இன்னும் பால் அப்படியே தான் இருக்குது. நம்ம இனி இதை ஓப்பன்லேயே, அதாவது நம்ம இனி வெயிட் போட வேண்டாம். இது இப்படியேவும் நம்ம இதை நல்லா கிளறிக்கிட்டே இருப்போம். கிளற கிளற இந்த பால் சுண்டி வந்தபோது ஒரு 2 பாக்கெட்டு நாங்கள் பால் பவுட்ரு போடுறோம். நீங்கள் வந்து மில்க் மேட் இருந்தாலும் யூஸ் பண்ணலாம், இனிப்பு இல்லாத கோவா இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். எங்கிட்ட ரெண்டுமே இல்லைங்கிறனால எங்கள் கடையில் இந்த பாக்கெட் இருந்தது, 2 வாங்கி கொண்டாந்து போட்டிருக்கோம். கூட போட்டாலும் நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி அந்த பால் பவுடரும் போட்டதும் நல்லா சுண்டி வந்த உடனே ஒரு 200 கிராம் சீனி குறைய கூட சேர்த்துக்கலாம். இது கரெக்டாக கொஞ்சம் இனிப்பு தான், இனிப்பு ரொம்ப வேண்டாங்கிறவங்க கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஆனால் 200 கிராம் நல்லா இனிப்பாக கரெக்டாக இருந்தது. 200 கிராம் சீனி விட்டு இது மாதிரி நல்லா கிளறிட்டே வாங்க. இப்போ நம்ம 10-20 முந்திரி, இதற்கு இந்த பழம் சேர்க்கக்கூடாது, கிஸ்மிஸ் பழம் சேர்க்கக்கூடாது. முந்திரி மாத்திரம் நெய்யில் வறுத்து 10-20 முந்திரியை இதில் சேர்த்துக்கோங்க. இந்த ஏலக்காய் பவுடர் இவ்வளோ நினைக்காதீங்க, சீனி போட்டு சேர்த்து அடித்து வச்சுருக்காங்க. ஏலக்காய் பவுடரும் சேர்ந்து இது மாதிரி நம்ம கைவிடாமல் கிளறிக்கிட்டே வந்தோன்னா அடி ஒட்டாமல் வருது பார்த்தீங்க இல்லையா? இதுதான் பக்குவம். இதை நம்ம பாகுபதமாக எதுவுமே பார்க்க வேண்டாம், யார் வேணாலும் பண்ணலாம். இதுக்கு மேலே நீங்கள் வச்சிங்கன்னா பர்பி மாதிரி ஆயிரும். இதுதான் கரெக்டான டைம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி இறக்குனா அழகான கேரட் அல்வா ரெடி. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்து ஃபீட்பேக் கொடுங்க.